இப்ப இருக்கக்கூடிய மாடர்ன் வேர்ல்ட்ல உலகம் முழுவதுமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒபேசிட்டி, அதாவது உடல் எடை பிரச்சனை தாங்க. இங்க பதினெட்டு மாசங்கள்ல ஒருத்தர் நூறு கிலோ எடைய குறைச்சிருக்காருங்க. அதுவும் யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆனந்த் அம்பானி தான். ஸோ அவரை பத்தி அவரோட ஜிம் ட்ரெய்னர் என்ன சொல்றாரு, எப்படி இந்த எடையை குறைச்சாரு அப்படிங்கிற முழு தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க. நம்மளோட உடல் ஆரோக்கியமா இருந்தா தான் நம்மளால சிறப்பா இயங்க முடியும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அந்த வகையில உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் நாம மேற்கொண்டுட்டு தான் வந்துட்டு இருக்கோம் அன்றாடம் வாழ்க்கையில. சில பேர் உணவு பழக்க வழக்கத்தை வந்து இப்பதான் சரி செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அதிகமா வந்து அவேர்னஸ் வந்துடுச்சு உடல் எடை, உடல் ஆரோக்கியம் குறித்து. உடற்பயிற்சி, யோகா, நடனம், நீச்சல் இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் நமக்கு அதிகமா இருந்துச்சுன்னு சொன்னோம்னா கண்டிப்பா நமக்கு உடல் எடை குறைஞ்சிருங்க. அதே மாதிரி உடற்பயிற்சி என்று வரும்போது அதற்கு போதிய பயிற்சி தேவை. இதற்கு ப ஒரு நல்ல ட்ரெயினரும் நமக்கு தேவைப்படுறாருங்க. அந்த வகையில உலக கோடீஸ்வரர்கள் ஒருவரா இருக்கக்கூடிய முகேஷ் அம்பானியோட மகன் தான் ஆனந்த் அம்பானி. இந்த பதிவுல அவர் என்ன சொல்லியிருக்கிறாருங்கிறத நம்ம பார்க்கலாங்க. அவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இருநூத்தி எட்டு கிலோ உடல் எடையை இருந்தாரு. அது நம்மளாம் நிறைய வீடியோஸ்லையும் கூட பார்த்திருப்போம். திடீரென நூத்தி எட்டு கிலோவாவா அவருடைய எடை குறைஞ்சது. ஸ்லிம்மா காட்சியளித்தாரு. அதுவும் பதினெட்டு மாதங்கள்ல நூத்தி எட்டு கிலோ எடை அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாதுங்க. ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்றவங்களுக்கு இந்த கேள்விப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு தலையே சுத்திரும். அந்த அளவுக்கு ஒரு ஷாக்கிங்கான விஷயம் தான். இதுக்கு இந்த நூத்தி எட்டு கிலோ உடல் எடையை வந்து அவர் குறைக்கிறதுக்கு அவருக்கு உறுதுணையா இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பயிற்சியாளர், அதாவது அவரோட ஜிம் ட்ரெயினர் வினோத் கண்ணா அப்படிங்கிறவர் தானாங்க. ஸோ ஆனந்த் அம்பானியை ஒல்லியாக்கியவர் இவர் தான். இவர் பாலிவுட்டின் பிரபல ஜிம் ட்ரெயினராக இருக்கக்கூடிய ஒருத்தர் தான். நீடா அம்பானி, குமார் குமார் மங்கலம் பிர்லா, அனன்யா பிர்லா, விவேக் ஓபராய், அர்ஜுன் ராம்பால் உள்ளிட்டோருக்கெல்லாம் இவர் தான் வந்து ஜிம் ட்ரெயினராக இருந்திருக்காருங்க. பன்னெண்டு சிட்டிங்குக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லட்சம் கட்டணம் வசூலிக்கிறாராம் இவர். ஆனந்த் அம்பானியோட எடை குறைப்பு புகைப்படத்தை பார்த்த பலரும் அவரோட விடாமுயற்சிக்கு பாராட்டுகளை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனந்த் அம்பானிக்கு கடுமையான ஆஸ்துமா இருந்திருக்குங்க. அதை சரி செய்ய ஸ்டீராய்டுகளை கொடுத்ததாகவும் இதனால தான் அவருடைய உடல் எடை அதிகமானதாகவும் நீடா அம்பானி சொல்லியிருந்தாங்க. ஆனந்த் அம்பானியோட உடல் எடை குறித்து வினோத் கண்ணா, அதாவது அவரோட ஜிம் ட்ரெயினர் என்ன சொல்றாருன்னா, தனது உடல் எடை குறைய ஆனந்த் அம்பானி மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்தாருங்க. அதிகமாக சாப்பிடுவது, அதுக்கப்புறம் ஜங்க் ஃபுட்களை சாப்பிடுவது அப்படிங்கிறத சுத்தமாக அவர் வந்து கைவிட்டுட்டாரு. ஆனந்த் அம்பானிக்கு மிகவும் சவாலானதாக தான் இருந்துச்சு அந்த விஷயத்தெல்லாம் அவர் கைவிடுறதுக்கு. ஸோ ஜங்க் ஃபுட்ஸு, அதுக்கப்புறம் அதிகமாக வந்து ஃபுட் எடுத்துக்கிறதுலாம் அவருக்கு ரொம்ப ரொம்ப சவாலாக தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு டயட் பிளானை நாங்கள் கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க, அது மாதிரி அவர் வந்து எடுக்க ஆரம்பித்தார். அதுவும் விரதங்கள், குறைந்த கலோரிகள், நார்ச்சத்துக்களை கொண்ட உணவு வகைகளையே பரிசீலனை நாங்கள் அவருக்கு செஞ்சுருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஃபிட்னஸ் ஃபிட்னஸ் ட்ரெயினர்களுக்கு அவர் வந்து ஹவுஸ் கீப்பிங், செக்யூரிட்டி உள்ளிட்ட வேலைகளில் பணிபுரிந்தார் அப்படிங்கிறது கூட குறிப்பிடத்தக்கதுங்க.
செஞ்சுட்டு இருந்தாருங்க. ஸோ அவரோட உடல் எடை குறையணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நீங்களும் உங்களுக்கு உடல் எடை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட டயட் பிளானை கரெக்டான ஒரு நியூட்ரிஷனிஸ்ட் கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ப ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஜங்க் ஃபுட்ஸை முற்றிலுமாக தவிர்த்துடுங்க. புரதம், அதிக நார்ச்சத்துக்கள் கொண்ட உணவுகளை எடுத்துக்கோங்க. கலோரிகள் கம்மியாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணணும்னா அதுக்கு உங்களுக்கு கரெக்டான ஒரு ட்ரெயினர் தேவை. அதை செலக்ட் பண்ணி நீங்கள் எடுத்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட உடல் எடை அப்படிங்க இந்த குறைக்கிறது அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியுங்க. ஸோ உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்ல ஆரோக்கியமான உணவு முறையை பின்பற்றுங்க. ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் தவிர்த்துடுங்க. வெளியில் அதிகமாக சாப்பிட்றத கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்துடுங்க. ஒரேடியாக தவிர்த்தீங்கன்னா அதிகமான கிரேவிங்ஸ் உண்டாயிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்க்கும் போது நம்ம அதிலேருந்து கொஞ்சம் விடுபட முடியும். முற்றிலுமாக நம்ம சாப்பிடாம இருந்தோம்னா திடீர்னு அந்த விஷயத்தை பார்க்கும்போது அதிக அளவில் நமக்கு சாப்பிட தோணிடும். ஸோ லைட் லைட்டாக கம்மி பண்ணிட்டு வந்தால் தாங்க நம்ம அதை சக்ஸஸாக கொண்டுட்டு போக முடியும் அப்படிங்கிறது நிறைய பேருடைய கருத்து. ஸோ உடல் எடை குறைப்பில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. ஸோ நானும் உடல் எடை குறைக்கணும், ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. மேலும் நிறைய விழிப்புணர்வு நிறைந்த விஷயங்களை உடனே உடனே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.